ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் சுவிசேஷத்தின் நிமித்தம். நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய உபதேசத்தை எல்லாவற்றிலும் அலங்கரிக்கத்தக்கதாக புத்தி சொல்லு. தீத்து 2வது அதிகாரம் 10வது வசனம். நெல்சன் என்பவர் 1916ஆம் ஆண்டு அமெரிக்காவில் மருத்துவ பட்டம் பெற்றார். அந்த ஆண்டின் இறுதியில் அவரும் திருமணமாகி 6 மாதமான அவருடைய மனைவியும் சீனாவுக்கு வந்து சேர்ந்தனர். தன்னுடைய 22வது வயதில் அந்த மருத்துவமனைக்கு மருத்துவராக பொறுப்பேற்றார். 2 மில்லியன் மக்கள் வாழும் அந்த பகுதியில் இருக்கும் ஒரே மருத்துவமனை இது மட்டும்தான். 24 ஆண்டுகள் அந்த பகுதியில் குடும்பத்தோடு தங்கியிருந்து மருத்துவமனையையும் நடத்தி கொண்டு அறுவை சிகிச்சைகளையும் மேற்கொண்டு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு சுவிசேஷத்தையும் நெல்சன் பகிர்ந்து வந்தார். ஆரம்பத்தில் அங்கே இருந்த மக்கள் அந்நிய சத்துரு என்று தங்கள் நம்பிக்கை இல்லாமையை வெளிப்படுத்தினாலும் பின் நாட்களில் சீன தேசத்து மக்களை நேசிக்கும் நெல்சன் என்று அவரை அன்போடு அழைக்க ஆரம்பித்தனர். அவருடைய மகளான ரூத் சுவிசேஷகரான பில்லி கிரகாமை மணந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நெல்சன் திறமையான மருத்துவராகவும் நேர்த்தியான வேதாகம ஆசிரியராகவும் இருந்தாலும் அவருடைய திறமை அல்ல, அவருடைய சுபாவங்களே மற்றவர்களை தேவனுக்கு நேராய் நடத்தியது. கிரேத்தா தீவில் இருக்கும் திருச்சபைக்கு பொறுப்பாயிருந்த தீத்து என்னும் புறஜாதி ஊழியனுக்கு பவுல் நிருபம் எழுதிய போது கிறிஸ்துவை போல் வாழ்வது முக்கியமானது, ஏனெனில் அதுவே சுவிசேஷத்திற்கு அலங்காரம் என்று அறிவுறுத்துகிறார். தீத்து 2வது அதிகாரம் 10வது வசனம். ஆயினும் அதை நாம் நம்முடைய சுய பலத்தோடே செய்ய முடியாது. கர்த்தருடைய கிருபையானது நம்மை தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் மாற்றி. வசனம் 12. ஆரோக்கியமான உபதேசத்துக்கு வசனம் 1 பாத்திரர்களாய் நம்மை உருவாக்கும். நம்மை சுற்றியுள்ள அநேகருக்கு கிறிஸ்துவின் நற்செய்தி தெரியாது, ஆனால் அவர்களுக்கு நம்மை தெரியும். அவருடைய நற்செய்தியை அலங்கரிக்கப்பட்ட விதத்தில் வெளிப்படுத்துவதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வாராக கூறினவர் கேரன் ஹுவாங். மற்றவர்களை சுவிசேஷத்திற்கு நேராக வழிநடத்தும் நபர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளுகின்றோம்? மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய விதத்தில் சுவிசேஷத்தை பிரகடனப்படுத்த என்ன செய்ய முடியும்? அன்பான தேவனே, சுவிசேஷத்தின் நேர்த்தியான பிரதிநிதியாய் இருக்க எனக்கு உதவி செய்யும். மற்றவர்களை உம்மிடமாய் வழிநடத்த எனக்கு உதவி செய்யும் என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.